இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் பொது காலத்தின் பதினேழாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். பதினேழாவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் எல்லோரும் சிந்திக்க தூண்டப்படுவது, ஆண்டவர் அழைத்த அழைப்பிற்கு ஏற்ப ஆண்டவரோடு நிலைத்திருப்போம். ஆண்டவர் அழைத்த அழைப்பிற்கு ஏற்ப ஆண்டவரோடு நாங்கள் நிலைத்திருப்போம். இதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே தூய பவுல் அடிகளார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே நாலாம் அதிகாரத்திலே முதலாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். நாங்கள் ஆண்டவரால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய கரங்களிலே எங்களுடைய பெயர்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றன. ஆண்டவரால் பெயர் சொல்லி நாங்கள் இறை அரசுக்குள்ளே, திருச்சபைக்குள்ளே நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இந்த அழைப்பை நாங்கள் மீண்டும் மீண்டும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் அவற்றை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு கிறிஸ்தவள், திருமுழுக்கின் மூலமாக இறைவனுடைய அரசுக்குள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். திருச்சபையிலே அங்கம் வகிப்பவர்களாக நாங்கள் ஆண்டவரால் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இந்த அழைப்பை நாங்கள் உணர்கின்ற பொழுது ஆண்டவரிலே நிலை பெற்று வாழ வேண்டும் என்ற உணர்வுகள் எங்களுக்குள் உந்தப்பட வேண்டும். அந்த உந்தப்படுகின்ற உணர்வுகளால் நாங்கள் இறைவனோடு நிலைத்திருக்க ஆசைப்பட வேண்டும், பிரயாசைப்பட வேண்டும். நான் இறைவனுடைய பிள்ளை, நான் இறைவனுக்கு ஏற்ப வாழ வேண்டும், நான் இறைவனுடைய பிள்ளை, இறைவனுடைய வழியிலே நான் செல்ல வேண்டும், இறைவனுக்கு ஏற்றவைகளோடு செல்ல வேண்டும், இறைவன் விரும்புவைகளோடு நான் செல்ல வேண்டும். இறைவனின் வழியிலே செல்லுகின்ற இறைவனின் அன்பு பிள்ளைகளாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும், மாற்றம் பெற வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவர் அப்பம் பழகிய புதுமையிலே ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகின்றார். இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்ற அந்த கேள்வியை அங்கு இருந்த சீடர்களிடம் கேட்கின்றார். பாருங்கள், ஆண்டவர் எவ்வளவு தூரத்திற்கு ஒவ்வொரு உள்ளங்கள் மீதும் பரிவு கொள்ளுகின்றார், இரக்கம் காட்டுகின்றார், அக்கறை கொள்ளுகின்றார், அன்பு காட்டுகின்றார்.
மக்கள் எல்லோரும் இறைவனுடைய போதனையை கேட்பதற்காக வருகிறார்கள். அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள், அவர்களை உற்று நோக்க வேண்டும். அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள், அவர்கள் மீது ஒரு அக்கறை கொள்ள வேண்டும். அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள், அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும். அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அக்கறை, மக்கள் மீது ஆண்டவர் கொண்ட அக்கறை, மக்கள் மீது ஆண்டவர் கொண்ட இரக்கம், மக்கள் மீது ஆண்டவர் வைக்கக்கூடிய அன்பின் மிகுதியை இன்றைய இந்த நற்செய்தி எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றது. இதன் மூலமாக ஆண்டவர் தன்னுடைய இரக்க பெருக்கை வெளிப்படுத்துவதன் மூலமாக, தன்னுடைய அக்கறையை வெளிப்படுத்துவதன் மூலமாக, ஆண்டவர் எங்கள் மீது கொண்ட அன்பின் முழுமையை வெளிப்படுத்துவதற்காக தன்னுடைய இறை வல்லமையை மக்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். அப்பம் பழகிய புதுமையின் மூலமாக ஆண்டவருடைய வல்ல செயல்களை மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றார். வல்லமை நிறைந்த அவருடைய இந்த செயற்பாடுகள், வல்லமை நிறைந்த புதுமைகள், வல்லமை நிறைந்த அவருடைய கைவன்மைகள் எல்லாமே எங்களை இறை விசுவாசத்திற்குள் மீண்டும் மீண்டும் எங்களை அழைத்துச் செல்லுகின்றது. மீண்டும் மீண்டும் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. மீண்டும் மீண்டும் ஆண்டவரில் நிலை கொள்ள வைக்கின்றது. ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எங்களிடம் உள்ளவர்களோடு எங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது எங்களுடைய உள்ளத்துக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி. ஏன் எங்களிடம் உள்ளதை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். மீண்டும் ஒரு வகையான பூரிப்பு, ஏன் எங்களிடம் உள்ளதை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம், இதனால் மற்றவர்களும் எங்களோடு சந்தோஷமாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இவ்வாறான மகிழ்ச்சியிலும் இவ்வாறான சந்தோஷத்திலும் இவ்வாறான பூரிப்பிலும் நாங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் இறைவன் எங்களுக்கு காட்டிய இந்த புதுமையின் மூலமாக, இறைவன் எங்களுக்கு வெளிப்படுத்திய இந்த புதுமையின் மூலமாக நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே இறைவன் எங்களோடு இருக்கின்றார், அவரோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இறைவன் என்னில் நிலை பெற்றிருக்கின்றார், நான் ஆண்டவரில் நிலைத்திருக்கிறேன் என்ற அந்த அசையாத விசுவாசத்திலே எங்களுடைய வாழ்க்கை வாழப்பட வேண்டும். நாங்களும் எங்களிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து எங்களிடம் வாழ்பவர்களை உற்று நோக்கி அவர்கள் மீது ஒரு கரிசனை கொண்டவர்களாகவும் அக்கறை கொண்டவர்களாகவும் அன்பு கொண்டவர்களாகவும் அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்யக்கூடிய உதவிக்கரங்களாகவும் ஒருவர் ஒருவரை தேற்றுபவர்களாகவும், அன்பில்லாதவர்களுக்கு அன்பை கொடுப்பவர்களாகவும், ஆறுதல் இல்லாதவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பவர்களாகவும், அமைதியற்றவர்களுக்கு அமைதியை கொடுப்பவர்களாகவும் நாங்கள் வாழ மாற இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆண்டவருடைய அப்பம் பலகிய புதுமையின் மூலமாக நாங்களும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக ஆண்டவர் எங்களை உற்று நோக்குகின்றார். நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் எல்லோரையும் உற்று நோக்கி தன்னுடைய ஆசிர்வாதத்தை பொழிந்து எங்களை ஆசிர்வதித்து வழிநடத்துகின்றார் என்ற அந்த அசையாத நம்பிக்கையிலே இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னிமரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.